வணக்கம் அன்பானவர்களே, கதையும் அறுசுவையும் என்னுடைய யூடியூப் சேனல் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கு. போன வீடியோவில் நான் பக்தர்களுக்காக கடலே வழிவிட்டு இறைவனை தரிசிக்க வைத்த ரொம்ப அதிசயமான அற்புதமான ஒரு இடம் நிஷ்கலங் மகாதேவ் கோவிலுக்கு தான் நம்ம போயிட்டு வந்தோம். சரிங்களா? நிறைய பேர் நேராக போய் பார்த்துருப்பீங்க. இன்னும் சிலருக்கு மனக்கண்ணால் அவங்களே போன மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்ததுன்னு எல்லாரும் போட்டிருந்தாங்க. கமெண்ட்ஸ் எல்லாம் வந்திருந்தது. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க, நிறைய வியூஸ் வந்திருந்தது, நல்ல கமெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்துருந்தீங்க. ஸோ உங்கள் எல்லாருக்கும் முதற்கண் கோடானு கோடி நன்றி. அடுத்து குஜராத்தில் என்ன பார்த்தோம் அப்படிங்கிறத சொல்லியிருந்தேன் இல்லையா, போலாமா? மாத்ரு தேவோ பவ, பித்ரு தேவோ பவ, ஆச்சாரிய தேவோ பவ, அதிதி தேவோ பவ. ஸோ முதல்ல வந்தது யாரு? மாத்ரு. மாத்ருன்னா அம்மா, நம்மை பெற்ற தாய். அம்மாவை வணங்காதவங்க யாருமே இருக்க முடியாது. அம்மாவுடைய அன்பு இந்த உலகத்துக்கே முதலானதுங்கிறதான் இந்த ஸ்லோகத்துல நான் சொன்னது. அதுக்கப்புறம்தான் பித்ரு, பித்ருன்னா அப்பா, அதுக்கப்புறம் ஆச்சாரிய சொல்லிக் கொடுக்குற குரு, அதுக்கப்புறம் தான் அதிதி மற்றவர்கள். அந்த மாதிரி அவ்வளோ ஒரு முக்கியத்துவம் கொடுத்தது அம்மாவுக்கு தான். பொதுவாக அம்மா எல்லா விதத்துலையும் நம்மளுக்கு வழிகாட்டி குரு அவங்க தான். எல்லாரும் கூடயே இருப்பாங்க சொல்ல முடியாது. ஒரு குறிப்பிட்ட வயது வந்த பிறகு அவர்களும் தெய்வ நிலைக்கு அடைவாங்க இல்லையா? அதாவது தெய்வம் தான், ஆனால் தெய்வ நிலை அடைவாங்க. அப்போல்லாம் அது இந்த சிரார்த்தம் பண்ணுறது, அதாவது திவசம் கொடுக்கறது, அதாவது THITHI கொடுக்கறதுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி THITHI கொடுப்பது வழக்கம். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, வீட்டிலேயே செய்வாங்க. அதாவது நீர்நிலைகளில் செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி சங்கமம், அதாவது முக்கடல், மூன்று ஆறுகள் இதெல்லாம் சேர்ந்து சங்கமிக்கிற இடத்துல பண்ணுறது இன்னும் விசேஷம்னு சொல்லுவாங்க. பொதுவாக இறந்தவர்களுக்கு சிரார்த்தம் பண்ணினா ரொம்ப முக்தி கிடைக்கும் அப்படின்னு எல்லாரும் நம்ம இந்தியாவில் நினச்சிக்கிட்டு இருக்கிறது எது அப்படின்னா காசி, GAYA, அலகாபாத் இதெல்லாம் முக்கியத்துவம் வாய்ந்தது. இது தவிர பத்ரிநாத்தில் இருக்குது. ஸோ இந்த இடங்கள்லாம் நம்ம சிரார்த்தம், அதாவது வீட்டிலேயே செய்யலைன்னா கூட அங்கே போய் செய்தோம்னா புண்ணியம் அப்படிங்கிறது தெரியும். அங்கே தான் நிறைய பேர் பண்ணுவாங்க. அதுவும் விஷ்ணு GAYA இருக்குது பாருங்களேன், அதில் எல்லாருக்கும் பண்ணுவாங்க. ஸோ அதை பற்றி நான் பின்னாடி அந்த காசிக்கு போயிட்டு வந்த ட்ரிப்பை பற்றி சொல்லும்போது நான் அதில் சொல்கிறேன். அந்த மாதிரி பண்ணுவோம். ஆனால் அம்மாவுக்கு மட்டும் சிரார்த்தம் பண்ணுற ஒரு இடம் இருக்குது அப்படின்னா அதுவும் இந்தியாவில், அதுவே குஜராத்தில் இருக்குது. எங்கே தெரியுமா? சித்பூர் அப்படின்ற ஊர் தாங்க. இந்த ஊர் தான் ஸ்ரீஸ்தல் அப்படிம்பாங்க. ஸ்ரீஸ்தல்னா புண்ணியமான இடம், நிறைய சித்தர்கள் வாழ்ந்த இடம் அது. அந்த இடத்துல தாங்க இந்த MATHRUGAYA அப்படின்னு ஒன்று அமைஞ்சிருக்கு. மாத்ருகயாவுக்கு நாங்கள் முதல்ல போய் இறங்கினோம். இறங்கின உடனே எல்லாரும் என்ன சொன்னாங்க, அங்கே போய் நீங்கள் வந்து அம்மாவுக்கு சிரார்த்தம் பண்ணுற இடம், அதனால உங்களை நீங்கள் சுத்தப்படுத்தணும், முக்கியமாக நதியில் அங்கே போய் நீங்கள் குளிக்கலாம், இல்லை இங்கே அதாவது கண்ணுக்கு தெரியாத சரஸ்வதி நதி எப்போவுமே கண்ணுக்கு தெரியாதுன்னு சொல்லுவாங்க. அதாவது அந்தர்வாகினி, அது வந்து அடி வழியாக தான் போயிட்டே இருக்கும், நம்ம கண்ணால் பார்க்க முடியாது. இப்போவுமே நம்ம அலகாபாத்தில் நான் திரிவேணி சங்கமம்லலாம் சரஸ்வதி நதியை கண்ணால் பார்க்க முடியாது. ஆனால் இங்கே அந்த சரஸ்வதி நதி இப்போவும் இதில் கண்ணால் பார்க்க முடியாது, இது சங்கமத்தோடு இருந்திருக்கும், அந்த பிந்து சரோவர் ஏரியோடு கலந்துருக்கும். ஸோ அங்கே நம்ம குளிக்கலாம். ஆனால் அது கொஞ்சம் ரொம்ப தூரமாக இருக்குது, அதனால் அங்கே வந்து தேக்கி வச்சுருக்காங்க, அதில் தான் நம்ம போய் குளிக்கணும். ஸோ நாங்கள் என்ன பண்ணோம், காலையில் அங்கே தான் போய் ஸ்நானம், அதாவது தலைக்கு எல்லாம் முங்கி குளிச்சுட்டு அங்கே போய் அங்கே வந்து சில சன்னதிகள்லாம் இருந்தது. அங்கே நிறைய பேர் இந்தியாவிலேருந்து அத்தனை பேர் வந்திருந்தாங்க. அவங்கவுங்க கலாச்சார முறைக்கு ஏற்ற மாதிரி சிரார்த்தம் செய்துட்டே இருக்காங்க. ஸோ அம்மாவுக்கு சிரார்த்தம் தனியாக செய்கிறதுங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம். அதுவும் பெற்ற அன்னைன்னா நம்மளுக்கு வந்து எப்போவுமே ஒரு உயர்ந்த ஸ்தானம் ஏன் இருக்குது, ஏன் அந்த சிரார்த்தத்துக்கு மட்டும் அப்படி ஒரு முக்கியத்துவம் இருக்குது அப்படின்னா, இது பெரிய வரலாறு தான். அதாவது பிரம்மாவுடைய மகன் கர்தம முனிவர், அவருக்கு பிறந்தவர் கபில முனிவர். கபில முனிவர்னா ரொம்ப, அதாவது சின்ன வயசுலேயே ஞானம், அறிவு வேற ஞானம் வேற. ஸோ அந்த ஞானம் பெற்றவர். இந்த ஆன்மாவுக்கும் இதுக்கு நம்ம என்ன சம்பந்தம், இந்த உடல் இந்த ஆன்மா இதெல்லாம் இருக்கிறது ஏன், எப்படி இது வந்து இது ஏன் இந்த மோட்சம் அடைகிறதுனா என்ன அப்படின்னு அவர் தன்னை சிந்திச்சு சிந்திச்சு நிறைய பேருக்கு அதை சொல்ல ஆரம்பிச்சார். தன்னுடைய அம்மாக்கே அவர் சொன்னாருன்னா பார்த்துக்கங்களேன். தேவகதி அப்படிங்கிறது அவங்க பேர், அம்மாவோட பேர், கபில முனிவருடைய அம்மா பேர். அவங்களுக்கே வந்து இவர் ஞானம் சொல்லியிருக்காரு. உடல் இறந்த பிறகு அது நமக்கு சொந்தமானதில்லை, ஆனால் இந்த ஆன்மா வந்து இறைவனுக்கு சொந்தமானது, இறைவனிடம் போயிடும், அப்போதான் மோட்சம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம எல்லாருமே சிரார்த்தம் பண்ணுறோம். எல்லா உயிர்களுக்கும் இந்த இது உண்டு. பட் அது நம்ம வந்து இதுக்குன்னு செய்யறதில்ல. இதை பற்றிலாம் நான் இன்னொரு இதில் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அப்போ காசி இதை பற்றி வரும்போது சொல்கிறேன். சரி, இந்த சிரார்த்தம் செய்வதற்கு நாங்கள் வந்து காலையில் எல்லாருமே அங்கே ஒரு பெரிய ஹால் இருக்குது. அங்கே வந்து எல்லா, அதாவது இந்த சிரார்த்தம் செய்வதற்கு தேவையான சாமான்கள் எல்லாமே அப்படியே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றாங்க. எல்லாரும் உட்காந்து செய்தாங்க. பேர் பேராக கணவர் இவங்கெல்லாம் வந்து அவங்கவுங்க அப்படியே அம்மாவுக்கு செய்துட்டு இருந்தாங்க. கூட மனைவியும் நின்றுட்டு. எப்போ பொதுவாக வந்து பெண்களுக்கு வந்து அந்த அதிகாரம் வரல, கொடுக்கப்படலை. அது ஏன் அப்படிங்கிறது இன்னும் யாருக்குமே புரியாத ஒரு புதிர் தான். செய்யலாமா கூடாதா அப்படின்னு நிறைய சந்தேகங்கள் இருக்குது. இருந்தாலும் அங்கே என்ன இது ரூல்ஸ் இருக்கோ அதை தானே நம்ம ஃபாலோ பண்ணணும். ஸோ அதை நாங்கள் பக்கத்தில் நின்று எப்போவுமே மனைவி அருகில் வச்சு தான், அதாவது மனைவி அருகில் நின்றுட்டு இருக்கணும். அப்போ தான் அந்த சிரார்த்தத்துடைய முழு பலன் கிடைக்கும், அதாவது அந்த ஆன்மாக்கு மோட்சம் கிடைக்கும். இது அதனால தான் இன்னமும் நம்ம இதில் இந்த பண்பாடு மாறாமல் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கொள்கையில் இருக்கோம். அது மாதிரி இங்கே சிரார்த்தம் பண்ணுறது ஒரு, அதாவது பொதுவாக சிரார்த்தம்ன உடனே சில பேர்லாம் இப்போ PADAYAL அந்த மாதிரிலாம் வைப்பாங்க, அந்த மாதிரிலாம் இருக்காது. இது வெறும் சாதம் எள்ளு இவ்வளோதான். உருட்டி உருட்டி அதுக்கு பேர் பிண்டம் வாங்க. அது மட்டும் 16 அப்படின்ற கணக்கு வைப்பாங்க. ஏன் அப்படின்னா ஒரு தாய் மாசமானது, அதாவது தன்னோட வயிற்றுல கருவை வந்து வாங்க ஆரம்பிச்சதுல இருந்தே, கரு உருவாக ஆரம்பிச்சதுல இருந்து அந்த தாய் படுற ஒவ்வொரு நிலைக்கும் ஏற்றவாறு அந்த ஒன்று அந்த Manthram அதில் இருக்கும். அதை கேட்கும் போதே கண்ணில் கண்ணீர் வரும். அப்படி ஒரு Manthram அது. கருவில் இருக்கும்போது அம்மா வந்து வாந்தியெல்லாம் எடுப்பாங்க, தன்னை வருத்தி கொண்டு அது வெளியில வருது இல்லையா, அந்த சிசுக்காக அதை உணவை கூட இது பண்ணாமல் அந்த வாந்தி எடுத்தது அதுக்காக சிரமப்பட்டது அப்படின்னு சொல்லுவாங்க, அதுக்காக ஒரு பிண்டம். இப்படி ஒவ்வொரு உருண்டையாக சொல்லி சொல்லி வைப்பாங்க. இத்தனை மாசத்துக்கு அந்த குழந்தைய பெற்ற பெறும்போது படுகிற கஷ்டம் அது பெண்கள் எல்லாருமே உணர்வீங்க. நம்மளுக்கு வந்து தெய்வ பலம் இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த குழந்தை பெற்றெடுக்கும் போது அம்மாவுக்கு ஏற்படும் வலி அதுக்காக ஒன்று. அதாவது ஒவ்வொரு முறை தான் சாப்பிடாம கூட தன்னுடைய ரத்தத்தை பாலாக்கின்னு வந்து எல்லாருங்களும் கவிஞர்கள் இன்னைக்கு எழுதுறாங்க. அதே மாதிரி பால் கொடுத்ததுக்கு அந்த ஒன்று அப்படி ஒவ்வொன்றா சொல்லி சொல்லி வைப்பாங்க பாருங்க. நிற்கிற எல்லாருக்குமே ஒரு மாதிரியா இருக்கும், மனசு கெனத்து போகும் அப்படின்னு தான் சொல்லணும் உண்மையிலேயே. அந்த நேரம் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே வேற எதுவுமே தோணாது, அந்த அம்மாவை மட்டும்தான் நினைக்க தோணும். அப்படி ஒரு அற்புதமான இடம் MATHRUGAYA. அதாங்க சித்பூர்ல இருக்கிற இந்த மாத்ருகயாவுக்கு தான் நாங்கள் போயிருந்தோம். ஸோ அந்த வேலைகள்லாம் வந்து கிட்டத்தட்ட எங்களுக்கு வந்து 10 மணியிலிருந்து 12:30 மணி வரையும் வேற எதுவுமே எங்கள் மனசுல தோணலை. அவ்வளோ வந்து ஸ்ரத்தையோட செய்யக்கூடிய ஒரு இடம். பரசுராமர், பஞ்சபாண்டவர்கள் எல்லாருமே இங்கே வந்து தான் வந்து அம்மாவுக்கு மட்டும் THITHI கொடுத்தாங்க அப்படின்ற ஒரு இதை நினைக்கும் போது புராணங்கள் வந்து நம்ம பார்க்கல நேர அதெல்லாம் தெரியாது. ஆனால் அந்த இடங்கள் நமக்கு காட்டுவது என்ன, இந்த மாதிரி உண்மையையும் நல்ல நிறைய பாடங்களையும் நல்ல அனுபவங்களையும் மனம் சார்ந்த சகல ஆசைகளில் ஈடுபடாம ஒருமித்து மனம் லயிப்பதற்கு இந்த இடங்கள் ஒரு சாட்சி. அதுதான் உண்மை. ஸோ அம்மாவுக்காக சில பேர் வந்து விட்டு போயிருக்கலாம். ஒரு தடவை நல்ல சான்ஸ் கிடைச்சதுன்னா கண்டிப்பா அம்மாவுக்காக செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு MATHRUGAYA அங்க போய் சிராத்தம் செய்யறது அப்படி ஒரு அனுபவம், ஆழ்ந்த திருப்தி அப்படின்னு கூட சொல்லலாம். அதான் சொன்னேன் இல்லையா, அங்கிருந்து நம்ம கனத்த மனசோட வெளியில வரும்போது ஸோ நம்ம அம்மா எப்படிலாம் கஷ்டப்பட்டிருப்பா அப்படிங்கிறத இப்போ இருக்கிறவங்க, அதாவது அந்த அங்கே போய் இருந்து வந்தவங்களுக்கு அது ரொம்பவே புரிய ஆரம்பிக்கும். உண்மையிலே எங்களுக்கு கிடைச்ச ஒரு அருமையான இடம், மறக்க முடியாத ஒரு இடம். ஒவ்வொரு இடமுமே மறக்க முடியாத இடம். குஜராத் டூர்லேயே இந்த இடம் எங்கள் மனசோட, அதாவது எங்களுடைய வாழ்க்கையோட கூட சொல்லலாம். அப்படி ஒரு எண்ணத்தை ஏற்படுத்திய இடம் இந்த MATHRUGAYA. ஸோ சான்ஸ் கிடைச்சா நீங்கள் அங்கே போகணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக போய் அம்மாவை நினச்சி என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக செய்துட்டு வரலாம். அப்படி ஒரு திருப்தி அங்கே கிடைக்கும். போகணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக போங்க. இறைவன் அருளட்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, நன்றி, நன்றி. அடுத்து இன்னும் குஜராத்தில் அவ்வளோ அழகான இடங்கள்லாம் இருக்குது, நான் அதையும் சொல்கிறேன். ஸோ மறக்காமல் கடைசி வரைக்கும் வீடியோவை பாருங்கள். கமெண்ட் கண்டிப்பாக கொடுங்க, எந்த கமெண்ட்டாக இருந்தாலும் பரவாயில்ல. அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறக்காமல். ஸோ இன்னொரு வீடியோவில் இன்னும் அதாவது குஜராத்தில் நாங்கள் பார்த்த இன்னொரு இடத்த பற்றி சொல்கிறேன். அது வரைக்கும் நன்றி, நன்றி, நன்றி.